ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. இது என்ன பூச்சின்னு யாருக்காவது தெரியுமா? இது என்ன பூச்சின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து மின்மினி பூச்சின்னு சொல்லுவாங்க. மின்மினி பூச்சி, அதாவது வெளிச்சம் வரும், லைட் எரியும் அந்த பூச்சி. நிறைய பேர் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் பசங்கள்லாம் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து மின்மினி பூச்சி. இப்போ ஒன்று வந்துச்சு, அதனால் நான் உனக்கு சரி பிடிச்சி காட்டலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து லைட் எரிஞ்சிட்ருக்கு. ஆனால் இப்போ நான் நம்ம டியூப்லைட் ஆன் பண்ணி வச்சுருக்கிறதுனால வெளிச்சம் வந்து உங்களுக்கு தெரியாது. இப்போ நான் வந்து லைட் ஆஃப் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்களா? பாருங்கள், இதுதான் வந்து மின்மினி பூச்சி. லைட் அடிச்சுட்டே இருக்குது பாருங்கள், நகர்ந்து நகர்ந்து போகுது. இது வந்து எவ்வளோ பவராக இருக்குது பாருங்கள். ஒரு 4-5 இருந்துச்சு, ஆனால் என்னால் பிடிக்க முடியல. இது ஒன்று மட்டும்தான் பிடிச்சேன். பார்த்தீங்களா எப்படி லைட் அடிச்சுட்டு கிட்ட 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 வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். லைட் ஆன் பண்ண மனிஷ். லைட் ஆன் பண்ணால் வந்து நமக்கு பாருங்கள், லைட் ஆன் பண்ணால் வந்து அந்த தெரியல, ஆனால் லைட் ஆஃப் பண்ணால் வந்து நல்லாவே தெரியுது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். போயிட்டே இருக்குது, எங்கேயோ ரவுண்ட் அடிச்சிட்டே இருக்குது. ஓகே, நிறைய பேருக்கு மின்மினி பூச்சி தெரியாது. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு காட்டுங்க, இதுதான் வந்து மின்மினி பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு. அது பாருங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பவராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை நான் இப்போ வந்து வெளியே விட்டுடுறேன். சரி, வீடியோ எடுக்கலான்னு சொல்கிறதுக்காக இது ஒன்று உள்ளே பிடிச்சிட்டு வந்தேன் நான். ஓகே, மின்மினி பூச்சி உன்னை விட்டுடுறோம் பாருங்கள்.